நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் LUNCH BREAK செய்திகளுடன். ரயில் ஒன்றில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கடலோர ரயில் சேவையில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. பூசா ரயில் நிலையத்திற்கு அருகில் காலியிலிருந்து கல்கிசி நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ரயிலிலேயே இயந்திர கோளாறு ஏற்பட்டுள்ளது. இதனால் காலை நேரத்தில் இயக்கப்படும் ரயில் சேவைகளில் தாமதம் ஏற்படும் என ரயில்வே தெரிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் எஞ்சிய தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் இன்று இறுதி தீர்மானம் எடுக்கப்படவுள்ளது. இது தொடர்பான தீர்மானம் இன்று எடுக்கப்படும் என அக்கட்சியின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி 5 தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளை வென்றுள்ளதுடன் அதன் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார அவற்றில் ஒன்றை ஏற்கனவே சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். இதன்படி எஞ்சிய 4 தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கான பெயர்கள் இன்று தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்படும் என பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு ஏறாவூர் நகர சபையின் முன்னாள் தலைவர் MS Naleem நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் இன்றும் வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் பிரித்தானியாவின் சேனல் 4 ஒளிபரப்பிய நிகழ்ச்சியொன்றில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளுக்கு அமைய அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டு வருகின்றது. நேற்று முன்தினமும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகிய சிவநேசத்துறை சந்திரகாந்தன் தமிழிலும் வாக்குமூலம் வழங்க விரும்புவதாக தெரிவித்த நிலையில் இது தொடர்பான மொழிபெயர்ப்பு வேலைகளை தயாரித்து இன்று வருமாறு அவருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளம்பிட்டிய சாலமுள்ள வீடமைப்பு திட்டத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் இன்று வெள்ளிக்கிழமை காலை தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக வெள்ளம்பிட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தீ விபத்துக்கு விரைவில் தீர்வு பெற்று தர வேண்டும் என வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் குடியிருப்பு அருகே போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது தற்போதைய அரசாங்கத்திற்கு சிரமங்களை ஏற்படுத்துவதற்காக வேண்டுமென்றே தீ வைக்கப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்களில் சிலர் தெரிவித்துள்ளனர். தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதுடன் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை. தீ விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ருகுணு பல்கலைக்கழகத்தில் கல்விசார் மற்றும் கல்விசாரா சங்கங்கள் இன்று வெள்ளிக்கிழமை 4ஆம் நாள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் கூட்டுக்குழு தெரிவித்துள்ளது. ருகுணு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் சுஜீவ அமரசேனவை அப்பதவியிலிருந்து நீக்குமாறு கோரி கல்விசார் மற்றும் கல்விசாரா சங்கங்கள் கடந்த 19ஆம் தேதியிலிருந்து பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பில் பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் கூட்டுக்குழு மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள் ஆகியோர் இணைந்து பிரதமர் ஹரிணி அமரசூரியவுடன் கலந்துரையாடியுள்ளனர். செவனகல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிரிவெவ பகுதியில் நேற்று வியாழக்கிழமை மின்சாரம் தாக்கி விபத்துக்குள்ளான ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் செவனகல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் வெளியாற செவனகல பகுதியைச் சேர்ந்த 45 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்த போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை செவனகல போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். இலங்கையிலிருந்து தாய்லாந்துக்கு கொண்டு செல்லப்பட்ட 29 வயதுடைய முத்துராஜா என்ற பிளாய் சக்சுரின் யானையின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக அதன் தந்தங்களை வெட்டுவதற்கு கால்நடை வைத்தியர்கள் தீர்மானித்துள்ளனர். இந்த யானை தற்போது தாய்லாந்து நாட்டின் லாம்பாங் நகரத்தில் உள்ள தாய் யானைகள் பாதுகாப்பு மையத்தில் உள்ளது. முத்துராஜா நீண்ட தந்தங்களை கொண்டுள்ளமையினால் அதன் நாளாந்த செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. மலைப்பாங்கான பகுதிகளில் செல்லும் போது தந்தங்கள் தரையில் சிக்கி இழுக்கப்படுவதை தடுக்க அதன் தலையை தூக்க வேண்டியுள்ளதால் முத்துராஜா பெரும் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றது. அடுத்த ஆண்டு நடைபெறும் IPL cricket போட்டிக்கான திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி IPL போட்டிகளின் 18வது சீசன் அடுத்த வருடம் மார்ச் 14ஆம் தேதி ஆரம்பமாகி மே 25ஆம் தேதி இறுதிப் போட்டி நடைபெறும் என்று கிரிக்கெட் வாரியம் தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டில் 74 போட்டிகள் நடைபெறவுள்ள நிலையில் போட்டிகளுக்கான திகதிகள் குறித்து இன்று காலை அணி உரிமையாளர்களுக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2026ஆம் ஆண்டு IPL தொடர் மார்ச் 15ஆம் தேதி முதல் மே 31ஆம் தேதி வரையிலும், 2027ஆம் ஆண்டுக்கான தொடர் மார்ச் 14ஆம் தேதி முதல் மே 30ஆம் தேதி வரையிலும் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பலாங்கொடை கல்தொட்ட மெரிஸ்வத்த பிரதேசத்தில் உள்ள வீடொன்றின் மேல் மாடியிலிருந்து தவறி விழுந்து நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 46 வயதுடைய முகமது சியாமி என்ற நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பலாங்கொடை மரண விசாரணை அதிகாரி சாந்த ஜெயசேகர உடற்கூற்று பரிசோதனையை மேற்கொண்டதுடன் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக பலாங்கொடை ஆரம்ப வைத்தியசாலைக்கு போலீசார் கொண்டு சென்றுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். 2024ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சை காலத்தில் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை தவிர்ப்பதற்காகவும் பரீட்சையை இடையூறின்றி நடத்துவதற்காகவும் விசேட வேலை திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மற்றும் பரீட்சைகள் திணைக்களம் ஆகியன இணைந்து இந்த விசேட வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளன. தென்கிழக்கு வங்கக்கடலில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. பரீட்சை காலத்தில் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை தவிர்த்து மாணவர்கள் பரீட்சையை வெற்றிகரமாக எதிர்கொள்ளும் வகையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. காலி நாகொடை பத்தேகம பிரதேசத்தில் கிங்காங்கியின் குறுக்கே உள்ள இரும்பு பாலம் நேற்று வியாழக்கிழமை திடீரென இடிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக நாகுடி போலீசார் தெரிவித்துள்ளனர். கெப்பிட்டியாகொட பம்பேதனிய பிரதேசத்தைச் சேர்ந்த 49 வயதுடைய நபர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் நேற்றைய தினம் இரும்பு பாலத்தில் திருத்த பணிகளில் ஈடுபட்டிருந்த போது இப்பாலம் திடீரென இடிந்து விழுந்துள்ளது. இதன்போது பாலத்தில் திருத்த பணிகளில் ஈடுபட்டிருந்தவர் பாலத்துக்கு அடியில் சிக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளில் நாகுடி போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இலங்கை அதானி குழுமத்தின் வளசக்தி திட்டங்கள் குறித்து எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். அதானி குழுமத்தின் தலைவர் கௌதம் அதானி உட்பட 7 பேருக்கு எதிராக அமெரிக்கா மோசடி குற்றச்சாட்டுகளை சுமத்தி பிடியாணை பிறப்பித்துள்ளது. இலங்கையில் நிகழ்ந்த ஊழல்கள் குறித்த விவரங்கள் அம்பலமாவதை பார்த்திருக்கின்றோம் என கொழும்பை தளமாக கொண்ட வெரிட்டே ரிசர்ச்சின் நிறைவேற்று பணிப்பாளர் நிசாண்டிமெல் தெரிவித்துள்ளார். சில வருடங்களுக்கு முன்னர் பிரிட்டனில் இடம்பெற்ற விசாரணையின் போது ஏர்ஃபர்ஸ்ட் நிறுவனத்திடமிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸிற்கான ஏர்ஃபர்ஸ்ட் கொள்வனவில் மோசடிகள் ஊழல்கள் இடம்பெற்றதாக குற்றச்சாட்டு வெளியானதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்வதற்காக வெளிநாட்டு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட 1000 உரிமங்கள் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக விசேட தணிக்கையில் தெரிய வந்துள்ளது. இந்த அனுமதி பத்திரங்களை பெறுவதற்கு உண்மையில் தகுதியுடைய பல வெளிநாட்டு பணியாளர்கள் அவற்றை பெறவில்லை என்று கணக்காய்வாளர் நாயகம் WPC Wickramaratne கூறுகிறார். கடந்த அரசாங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த வேலை திட்டத்தின் விசேட கணக்காய்வு அறிக்கை அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த அறிக்கை உரிய நேரத்தில் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கல்வித்துறையில் கடந்த 5 ஆண்டுகளில் நடைமுறைப்படுத்தப்பட்ட கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான பல்வேறு திட்டங்களை மீளாய்வு செய்ய கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. தேசிய கல்வி நிறுவனம் உள்ளிட்ட பல்வேறு கல்வித்துறைசார் நிறுவனங்களால் அண்மை காலமாக கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான பல்வேறு முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் நாலக கழுவவ தெரிவித்துள்ளார்.